அனைவருக்கும் வணக்கம். ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய. அன்னை தந்தை பாதம் தொட்டு வணங்குகிறேன். குருமார் அனைத்து குருமார்களின் பாதம் தொட்டு வணங்குகிறேன். அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது என்னன்னா, நான் ஃபர்ஸ்ட்டு இந்த துறையில் இந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்ததுக்கு என் குருமார்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். முதல் இது குருஜி டாக்டர் ராஜேஷ் கண்ணா ஐயா, டாக்டர் நல்லுசாமி ஐயா, ஜோதிடர் நல்லாசிரியர் உயர் திரு தேவராஜ் ஐயா, டாக்டர் கே எஸ் சுந்தரராஜன் ஐயா, டாக்டர் விஜயலட்சுமி அம்மா, டாக்டர் முகுந்தன் முரளி ஐயா, வாஸ்து ஜெயராம் ஐயா, வாஸ்து பி எம் கிருஷ்ணராஜ் ஐயா. இப்போ இந்த கேபி சிஸ்டம் கேபி சிஸ்டம் பார்த்தீங்கன்னா மூலகுருநாதர் உயர் திரு மூலகுருநாதர் வந்து ஜோதிட மார்த்தாண்ட உயர் திரு கே எஸ் கிருஷ்ணமூர்த்தி ஐயாவை வணங்குகிறேன். எனக்கு சொல்லிக் கொடுத்த எங்கள் குரு குருநாதர், இந்த கேபி சிஸ்டத்தை சொல்லிக் கொடுத்த எங்கள் குருநாதர் பார்த்தீங்கன்னா ஜோதிட நல்லாசிரியர் உயர் திரு ஏ தேவராஜ் ஐயாவை வணங்கிக்கிட்டு நம்ம பார்க்கக்கூடிய இது என்ன பார்த்தீங்கன்னா, உங்கள் ஜாதகப்படி உங்கள் ஜாதகப்படி இன்றைய நாள் நமக்கு எப்படி இருக்கும், என்னென்ன செய்யலாம். அதாவது ராசி பலன் பார்ப்பீங்களா, ராசி பலன் கேட்பீங்க. அதாவது இன்னைக்கு நம்ம எந்த மாதிரி கா காரியத்தில் நம்ம ஈடுபட்டால் நமக்கு சாதகமாக இருக்கும். தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், கல்யாணம் சார்ந்ததாக இருக்கலாம், கல்வி சார்ந்ததாக இருக்கலாம், பொருளாதாரம் சார்ந்ததாக இருக்கலாம். இந்த மாதிரி இது பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இது வந்து தினப்பலன், உங்கள் ஜாதகப்படி தினப்பலனை பார்க்கிறோம். இதை பார்த்தீங்கன்னா இந்த ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னா, அதாவது உயர்கணித சார ஜோதிட முறையில் இந்த ஜாதகர் ஆண் ஜாதகம், லக் லக்கணம் வந்து கடக லக்கணம், ராசி வந்து மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். சரிங்களா? இப்போ வந்து நம்ம தினப்பலன் பார்ப்பது எப்படின்னா, சந்திரனை வச்சுதான் தினப்பலன் பார்க்கிறது. சந்திரன் வந்து எந்த நட்சத்திரத்துல போகிறாரோ அந்த கிரகத்தின் வேலை தான் செய்வார் அப்படின்னு சொல்லும் போது, இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா இது உதாரண ஜாதகத்தை போட்டு உங்களுக்கு நான் சொல்றேன். அதாவது இங்க வந்து சூரியன் சூரியன் பார்த்தீங்கன்னா ஒன்று ஒன்பதுக்கு உப நட்சத்திரமா வராரு. சந்திரன் மூணு ஏழுக்கு நட்சத்திரமா வராரு. செவ்வாய் அஞ்சு பதினொன்னுக்கு உப நட்சத்திரமா வராரு. புதன் அஞ்சு எட்டு பதினொன்னுக்கு உப உப நட்சத்திரமா வராரு. குரு ரெண்டு எட்டுக்கு உப நட்சத்திரமா வராரு. சுக்கிரன் மூணு ஏழுக்கு உப நட்சத்திரமா வராரு. சனி நாலு ஆறு பத்து பன்னெண்டுக்கு உப நட்சத்திரமா வராரு. ராகு நாலு பத்துக்கு உப உப நட்சத்திரமா வராரு. கேது வந்து அமர்ந்த இடம் ஆறு. சரிங்களா? இப்போ இந்த ஜாதகத்துக்கு பார்த்தீங்கன்னா பலன் எப்படி நம்ம பார்க்கிறோம்னு இப்போ சொல்றேன் பாருங்க. இப்போ வந்து இந்த ஜாதகருக்கு சூரியன் நட்சத்திரமான சூரியன் நட்சத்திரமான ஆஹ் கீர்த்திகை உத்திரம் உத்திராடம் இதில் சந்திரன் பயணிக்கும் போது, இது கோச்சார பலன், தினப்பலன். சரிங்களா? சந்திரன் பயணிக்கும் போது சூரியன் ஒண்ணு ஒன்பதை வச்சிருக்கிறாங்களா மூலபாவத்துல ஒண்ணு ஒன்பது அப்படின்னு சொல்லும் போது ஆன்மீக சார்ந்த துறையில் ஈடுபடுறது, இறை வழிபாடு, குலதெய்வ வழிபாடு செய்யக்கூடியது, தந்தை குருமார்கள் அவங்கள பார்த்து ஆசீர்வாதம் வாங்கக்கூடியது, குலதெய்வ வழிபாடு, வெளிநாடு சார்ந்த பயணங்கள், அதை சார்ந்த முடிவுகள் எடுக்கக்கூடியது, பரிகாரம் செய்ய, அதாவது ஒரு ஒரு ஜாதகருக்கு ரொம்ப கஷ்டமான காலமா இருக்கு. அதாவது உங்களுக்கு இந்த மாதிரி இந்த இறை வழிபாடு பண்ணுங்க, இந்த மாதிரி இறை இறை வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லி ஒரு பரிகாரம் சொல்லுவோம் பார்த்தீங்களா? அது வந்து பார்த்தீங்கன்னா ஆஹ் இந்த சூரியன் நட்சத்திரத்துல வரும்போது இந்த ஜாதகர் செஞ்சா அது நல்லா சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா ஒன்பதுன்னு சொல்றது இறை அனுகிரகம், ஒன்பதுன்னு சொல்றது இறை அனுகிரகம்னால அந்த பரிகாரத்துக்கு இறை அனுகிரகம் சப்போர்ட் பண்ணுது. தானம் தர்மம் செய்ய உகந்த நாள் அப்படின்னு சொல்லும்போது இந்த சூரியன் நட்சத்திரத்துல போகும்போது இந்த ஜாதகர் இந்த இந்த இதுலெல்லாம் ஈடுபட்டார்னா சாதகமாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சந்திரன் சந்திரன் வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன் சொந்த நட்சத்திரமான ரோகிணி அஸ்தம் திருவோணம் இதுல பயணிக்கும் போது அவர் வந்து வெளியூர் போறது, வெளியூருக்கு போறதுக்கெல்லாம் நல்லா சிறப்பா இருக்கும். அந்த சந்திரன் நட்சத்திரத்துல அவர் பயணம் பண்ணும்போது அவருக்கு பஸ்ஸு கிடைக்கிறது, பொதுவா போக்குவரத்துல எந்த இம்சையும் இல்லாம சுகமா பயணிப்பாரு. ஏன்னா அங்க மூணு ஏழை சந்திரன் வச்சிருக்கனால அந்த மாதிரி இருக்கு. ஆஹ் திருமணத்தை பத்தி பேச, அதாவது ஒரு ஒருத்தவங்க தெரிஞ்சவங்க திருமணத்தை பத்தி எந்த பொண்ணு இருக்கு மாப்பிள்ளை இருக்கு இந்த மாதிரி பேசும்போது ஜாதக பரிவர்த்தனை செய்ய, பிசினஸை பத்தி சொந்த தொழில் பிசினஸை பத்தி பேச, பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தம் பேசுறது, ஸ்கூல் காலேஜ் அட்மிஷன் போட, இப்போ நம்ம ஒரு பெரிய நபரை பார்க்க போறோம், பெரிய தொழிலதிபரை பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லும்போது இந்த மூணு ஏழு நமக்கு சப்போர்ட்டா இருக்கும். ஏன்னா மூணுன்னு சொல்றது கம்யூனிகேஷன், தகவல் தொடர்பு, ஏழுன்னு சொல்றது சமுதாயம். அப்படின்னா சமுதாயத்துல பெரிய ஆளுகளை பார்க்கக்கூடியது. இந்த இது வந்து ஜாதகருக்கு சாதகமா இருக்கு. அதனால இந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீடு, இடம், விவசாய நிலம் குத்தகைக்கு ஒப்பந்தம் செய்ய, அதாவது நம்ம நிலம் இதெல்லாம் வச்சிருப்போம், குத்தகைக்கு கொடுப்போம்ல, ஒப்பந்த ஒப்பந்தத்தின் அடிப்படையில அந்த இது வந்து பண்றதுக்கு, தகவல் தொடர்பான விஷயங்களுக்கு இதெல்லாம் சாதகமா இருக்கும். சொத்து சொத்து விற்கவே முடியல இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம், அதாவது இந்த மூணு ஏழு சம்மந்தப்படும் போது சொத்தை பத்தி பேசும்போது இது சாதகமாக அமையும். அன்றைய நாள் இந்த காரியங்களுக்கெல்லாம் இவருக்கு வெற்றியை கொடுக்கக்கூடிய நாளா இருக்கும். அதுக்கப்புறம் செவ்வாய் அஞ்சு பதினொன்னு, அதாவது சந்திரன் செவ்வாயின் நட்சத்திரமான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் இதில் பயணிக்கும் போது இன்ப சுற்றுலா போக, கடன் அடைக்க, அதாவது ஒருத்தருக்கு தீராத கடன் இருக்குன்னா இந்த அஞ்சு பதினொன்று சப்போர்ட் பண்ணும்போது கடன் அடைச்சா கடன் சீக்கிரம் அடையும். அதே மாதிரி வெளியூர் ஜாலியா டூர் போறதுக்கெல்லாம் இந்த அஞ்சு பதினொன்று சப்போர்ட்டா இருக்கும். அப்படின்னு சொல்லும்போது இன்ப சுற்றுலா, விருந்து, ஒரு விருந்து நிகழ்ச்சிக்கு போறோம், ஒருத்தங்க உறவினர்கள் நண்பர்கள் விருந்துக்கு வர சொல்றாங்கன்னா இந்த மாதிரி இந்த செவ்வாயோட நட்சத்திரத்துல போகும்போது சிறப்பா இருக்கும், எந்த மன வருத்தங்கள் வராம இருக்கும். அதே மாதிரி ஒரு நோய் தொந்தரவு இருக்கு, நோய் தொந்தரவு இருக்குன்னா இந்த செவ்வாயோட நட்சத்திரம் அஞ்சு பதினொன்னுன்னு சொல்றது நோயை ஆஹ் தடுக்கக்கூடியது, நோயை நிவர்த்தி பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லும் போது இந்த நட்சத்திரத்துல மருத்துவம் பார்க்கறது இதெல்லாம் சிறப்பா இருக்கும். அதே மாதிரி குழு குழு ஆஹ் ஒரு குரூப்பா ஒரு குழு சேர்ந்து இது பண்றது, கூட்டம் போடுறது, ஆஹ் அரசியல் கூட்டமா இருக்கட்டும், குழு சங்க கூட்டமா இருக்கட்டும், இந்த இதெல்லாம் சப்போர்ட்டா இருக்கும். அதே மாதிரி ஒருத்தங்க குடும்பத்துல சண்டை போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது சமரசம் பண்றதுக்கு இந்த அஞ்சு பதினொன்னு, இந்த அஞ்சு பதினொன்னு சொல்றது விட்டு கொடுத்தல்னு சொல்லி சொல்லுவோம். விட்டு கொடுத்தல் அப்படின்னு சொல்லும்போது சமரசம் பேசுறதுக்கு இந்த அஞ்சு பதினொன்னு சப்போர்ட்டா இருக்கும். அதே மாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தைக்காக மருத்துவம் பார்க்க, அதாவது ஒருத்தங்க வந்து ரொம்ப வருஷமா குழந்தை இல்லை, எப்போ ட்ரீட்மெண்ட் போகலாம், எந்த கிழமை எந்த நாள்ல போனா எனக்கு சாதகமா இருக்கும்னு எல்லாம் கே கேட்பாங்கல்ல. அதாவது அது அவங்கவுங்க ஜாதகத்தைப்படி பார்க்கும்போது அதை நான் சொல்லுவேன். அந்தபடி தான் நான் ஒவ்வொரு ஜாதகத்துக்கும் அப்படி சொல்றேன். இது உதாரண ஜாதகத்துக்கு இதை இந்த இதை உங்களுக்கு புரியறதுக்காக சொல்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒருத்தங்க குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னா எப்போ மருத்துவத்துக்கு போகலான்னா அஞ்சு பதினொன்று, அதாவது இந்த ஜாதகத்துக்கு செவ்வாய் நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கும் போது இந்த மருத்துவத்துக்கு போறது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி பிள்ளைகள் கல்யாணத்தை பத்தி, திருமணத்தை பத்தி, குழந்தைகளை பத்தி பேசுறதுக்கும் இது சிறப்பா இருக்கும் இந்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கும் போது. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மாநாடு நடத்துறது, மாநாடு நடத்துறதுக்கெல்லாம் சிறப்பா இருக்கும். ஏன்னா பதினொன்னுன்னு சொல்றது கூட்டம், பதினொன்னுன்னு சொல்றது கூட்டம். அதே மாதிரி அஞ்சாம் பாவம் ஏழாம் பாவத்துக்கு பதினொன்னா வரும் அப்படின்னு சொல்லும் போது ஏழாம் பாவம் சமுதாயம் அப்படின்னு சொல்லும்போது கூட்டம். அந்த மாநாடு நடத்துறதுன்னு சொல்றது ஒரு ஆள் ரெண்டு ஆள்லாம் நடத்த முடியாது. அது குறைஞ்சது ஒரு ஆயிரம் பத்தாயிரம் லட்சம் இந்த மாதிரிலாம் வரக்கூடிய இது இருந்தால் தான் அந்த மாநாடு சிறப்பாக இருக்கும். அதனால இந்த மாநாடு நடத்தக்கூடிய இதுக்கெல்லாம் இந்த அஞ்சு பதினொன்று சப்போர்ட்டா இருக்கும். அதாவது இந்த ஜாதகர் இந்த செயல்பாடுகள், அதாவது செவ்வாயோட நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கும் போது இந்த செயல்பாடுகள்லாம் சாதகமாக இருக்கும். அதுக்கப்புறம் புதன் புதன் நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கும் போது, அதாவது இங்கேயும் புதன் அஞ்சு எட்டு பதினொன்னு வச்சிருக்கிறாரு. சரிங்களா? ஆயிலியம் கேட்டை ரேவதியில் சந்திரன் பயணிக்கும் போது க கடன் அடைக்க, மருத்துவம் பார்க்க, குழு கூட்டம் போட எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் இங்க இருக்கு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது எட்டாம் பாவம் சொல்றது இன்சூரன்ஸ், இன்சூரன்ஸ் சார்ந்த, அதாவது கிளைம் பண்றது, மற்ற எதுனாலும் இன்சூரன்ஸை பத்தி பேசக்கூடியதெல்லாம் இதுக்கு சாதகமாக இருக்கும். சொத்துக்கள் பாகம் பிரிக்க, அதாவது இந்த அஞ்சு பதினொன்னு இந்த இங்க ஏன் சொத்துன்னு சொல்றோம்னா எட்டாம் பாவம் வருது. எட்டாம் பாவம் எட்டாம் பாவம் சொல்லும் போது ஒரு ஒருத்தவங்களுக்கு பூர்வீக சொத்து இருக்கு. அவங்க வந்து பூர்வீக சொத்து இருக்கும்போது பெரியவங்க காலமான பொறுவு கிடைக்கக்கூடியது இந்த எட்டாம் பாவத்தோட இது. இந்த அஞ்சு பதினொன்னுன்னு சொல்றது அவங்களுக்கும் பகை இல்லாம இவங்களுக்கும் பகை இல்லாம நட்பா போகக்கூடிய இதுதான் இந்த அஞ்சு பதினொன்னு அப்படின்னு சொல்லும்போது இந்த மாதிரி செயல்பாடுகளுக்கு இந்த புதனின் நட்சத்திரத்துல போகும்போது சிறப்பா இருக்கும். அதே மாதிரி இப்ப அதுக்கப்புறம் குரு சந்திரன் வந்து குருவின் நட்சத்திரமான புனர்பூசம் விசாகம் பூரட்டாதியில் பயணிக்கும் போது பாத்தீங்கன்னா இங்க வந்து ரெண்டு எட்டுன்னு வருதுங்க. ரெண்டு எட்டுன்னு சொல்றது ஒரு மன சங்கடத்தை கொடுக்கக்கூடியது. மன சங்கடம், அதாவது ஒரு டென்ஷன், இதெல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த ரெண்டு எட்டு கொடுக்குங்க. அதாவது வீண் விவாதத்தை குறைக்கணுங்க. மெயினா வந்து வீண் விவாதத்தை குறைக்கணும். யாருக்கும் வாக்குறுதி கொடுக்கக்கூடாது. பண விஷயத்துல கவனம் வேணும். புதிய முயற்சிகள் செய்யக்கூடாது. இந்த நட்சத்திரத்துல வந்து பாத்தீங்கன்னா எந்த புதிய நட்ச புதிய முயற்சிகள் செய்யக்கூடாது. சரிங்களா? அதே மாதிரி இப்ப வந்து அதுக்கப்புறம் சுக்கிரன், சந்திரன் வந்து சுக்கிரனின் நட்சத்திரத்தில் பயணிக்கும் போது இங்கேயும் மூணு ஏழு தான் அப்படின்னு சொல்லும் போது ஆஹ் சுக்கிரனின் நட்சத்திரமான பரணி பூரம் பூராடம் தில் சந்திரன் பயணிக்கும் போது பொண்ணு பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க, வெளியூர் பயணம் போக, அதாவது இந்த நட்சத்திரத்துலையும் பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு பயணம் போறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். நல்லா சுகபோகமா நம்ம போறதுக்கு எந்த பஸ்ஸு கிடைக்காம அந்த மாதிரிலாம் தொந்தரவுலாம் இருக்காது. சௌகரியமா போயிட்டு வருவாங்க. என்ன அந்த மாதிரி இதெல்லாம் இருக்கு. பொண்ணு பார்க்க, மாப்பிள்ளை பார்க்க, வெளியூர் போக, திருமணத்தை பற்றி பேச, ஜாதக பரிவர்த்தனை செய்ய, ஸ்கூல் காலேஜ் அட்மிஷன் போட, சொந்த தொழில் செய்ய, பார்ட்னர்ஷிப் ஒப்பந்தம் பண்ண, இதுக்கெல்லாம் வந்து இந்த நட்சத்திரத்துல ச சந்திரன் பயணிக்கும் போது ரொம்ப சாதகமாக இருக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சொத்து சொத்து விற்காம இருக்கு, இந்த மாதிரி இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மூணாம் பாவம் செயல்படும் போது நம்ம அன்னைக்கு அந்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கும் போது நம்ம ஒருத்தர்கிட்ட பார்த்து இந்த மாதிரி சொத்து இருக்குங்க விற்கணும்னு சொன்னீங்கன்னா அந்த அன்னைக்கு வந்து சீக்கிரம் அந்த சொத்து விற்கக்கூடிய அமைப்பு கிடைக்குங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வீடு, இடம், விவசாயம், நிலம், இதுக்கெல்லாம் குத்தகை ஒப்பந்தம் குத்தகை ஒப்பந்தம் செய்வது சிறப்பாக இருக்கும். அதேமாரி டிவி நிகழ்ச்சி, அதே மீடியா, டிவி நிகழ்ச்சி, ஏன்னா இது தகவல் தொடர்புல, தகவல் தொடர்பு மூணாம் பாவம்னு சொல்றது தகவல் தொடர்பு அப்படின்னு சொல்லும்போது மீடியா இதெல்லாம் வரும். டிவி நிகழ்ச்சியில கலந்து கொள்றது, பேட்டி கொடுப்பது, பொது காரியங்கள் செய்வது, சமுதாயத்துக்கு நல்ல கருத்தை சொல்வது, பெரிய சமுதாயத்துல பெரிய ஆட்களை பார்க்கக்கூடியது, அந்த இதெல்லாம் அந்த மாதிரி செயலெல்லாம் செய்யும் போது இந்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கும் போது பயணிக்கும் போது செய்யறது சிறப்பா இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்க வந்து சனி நட்சத்திரத்தில் சந்திரன் பயணிக்கும் போது சனி நட்சத்திரம் பூசம் அனுசம் பூரட்டாதி. இங்க பாத்தீங்கன்னா சனி பகவான் நாலு ஆறு பத்து பன்னெண்டு வச்சிருக்கிறாரு. ராகு நாலு பத்தை வச்சிருக்கிறாரு. கேது ஆறாம் பாவத்தை வச்சிருக்கிறாரு. இந்த இந்த மூணு பேரும் பொருளாதார சார்ந்த விஷயங்களை வச்சிருக்காங்க. அப்படின்னு சொல்லும் போது சந்திரன் இந்த மூணு பேர் நட்சத்திரத்துல பயணிக்கும் போது ஒரே பலன் தான் நடக்கும். கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆனா இதெல்லாம் செய்யலாம். அதாவது சனி பகவானின் நட்சத்திரம் பூசம் அனுசம் பூரட்டாதி, ராகுவின் நட்சத்திரம் சுவாதி சதயம், கேதுவின் நட்சத்திரம் அஸ்வினி மகம் மூலம். இதில் சந்திரன் பயணிக்கும் போது சொத்து வாங்க, கார் வாங்க, வண்டி வாங்க வாங்க வீட்டுக்கு தேவையான பொருட்கள் வாங்க, முதலீடு செய்ய, பொருளாதாரம் சார்ந்த விஷயங்கள் எல்லாத்துக்குமே சாதகமா இருக்கும். சொந்த தொழில் செய்ய, தொழில் சார்ந்த எல்லா இதுக்குமே இதை பார்த்தீங்கன்னா ஆறு பத்து பத்தாம் பாவம் இருக்கிறதுனால தொழில் சார்ந்த விஷயங்கள் எந்த தொழில் செஞ்சாலும் சரி, அவங்க இந்த நட்சத்திரத்துல சந்திரன் பயணிக்கும் போது அவங்க ஜாதகத்துல எப்படி இருக்குன்னு தெரியல, ஆனா இந்த மாதிரி அமைப்புல உள்ள கிரகத்தின் இதுல சந்திரன் பயணிக்கும் போது தொழில் சார்ந்தது அருமையா இருக்கும், தாராளமா செய்யலாம். ஒருத்தர் வீடே வாங்க முடியலங்க, ரொம்ப வருஷமா வீடு பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது நம்ம கிளைண்ட்டுக்கு நடந்ததுதான் சரிங்களா. ரொம்ப வருஷமா வீடு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, ஸோ ஒன்றும் சரியாவே, அதாவது அட்வான்ஸ் எல்லாம் கொடுத்து திருப்பி வாங்கக்கூடிய அமைப்புல இருந்தது அவங்க ஜாதகப்படி. நான் எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஆஹ் அவங்க ஜாதகப்படி இந்த இந்த உயிர்கணித சார ஜோதிடத்துல இப்படிதான் அவங்களுக்கு நாளை தேர்ந்தெடுத்து கொடுப்பேன். அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு இந்த நாலாம் பாவம் ஆறாம் பாவம் வர்ற ஆஹ், கிரகத்தை அந்த நட்சத்திரத்தை பார்த்து எழுதி கொடுத்தாங்க. கரெக்டாக இடம் ஓகே ஆயிடுச்சு. ரொம்ப வருஷமா பார்த்துட்டு இருந்தது இடம் ஓகே ஆகி இப்போ வீடு கட்டி குடி போயாச்சு. அதனால இந்த கோச்சாரம் தினப்பலன் பார்க்கக்கூடியது இப்படி பார்க்கும்போது ரொம்ப அற்புதமான பலன்களை பார்க்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.